அடுத்த மூன்றாம் பகுதியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு உன்னதமான ஒரு நோக்கத்தை கேட்கும்படி சொன்னார்கள். அதுதான் ஐத்துக்கும் மினன்னார், நரக விடுதலை. நரக விடுதலையை குறித்து அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா தன்னுடைய அடியார்களை இந்த ரமலானுடைய மாதத்திலே பலாயிரம் பலாயிரம் அடியார்களை நரக விடுதலை செய்வதாக வாக்களித்திருக்கிறான். நரகத்தின் வாசலையே மூடப்பட்டிருக்கக்கூடிய இந்த மகத்தான் இந்த ரமலான் மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மூன்றாம் பத்தை மிக முன் கண்ணும் கருத்துமாக உன்னதமாக அதை பார்க்க வேண்டும், கழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நரக விடுதலையை குறித்து கேட்க சொன்னாங்க. அந்த நரக விடுதலை குறித்து கேட்கும் துஆ தான் அல்லாஹும்ம அஅத்திக்னி மினன்னார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஅத்திக்னி மினன்னார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். ரப்பே இறைவா, என்னை நரகத்திலிருந்து விடுதலையாக்கி புனிதமான சுவனத்தில் என்னை பிரவேசிக்க செய்வாயாக என்ற இந்த பிரார்த்தனை. அல்லாஹ் இதை கேட்டு இந்த நோன்பை கொண்டு பரிபூர்ணமான மன்னிப்பை பெற்றவர்களாக, அல்லாஹுடைய நரக விடுதலை பெற்றவர்களாக நாம் ஆகுவோனாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.